கொடூரமான விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகள் முன்னாடி, அவங்களுடைய மனைவிகள் முன்னாடி, பெற்றோர் முன்னாடியே அந்த ஆண்களை சுட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்க சுட்டு கொல்றதுக்கு முன்னாடி அவங்க இஸ்லாமியர்கள் அல்ல அப்படின்றத அந்த தீவிரவாதிகள் உறுதிப்படுத்தி இருக்கிறாங்க. வெறும் வாய்மொழியா மட்டும் இல்லை, அவங்களுடைய உள்ளாடைகளை கழட்டி பார்த்து இவங்க இஸ்லாமியர் அல்ல அப்படின்ற தகவலை உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறமா எல்லோர் கண்ணு முன்னாடியும் வச்சு ஆண்களை மட்டும் சுட்டு கொண்டிருக்கிறாங்க. பதறி போன அவங்களுடைய மனைவிகளோ அவங்களுடைய கூட வந்த உறவினர்களோ இல்லை மற்றவங்களோ, எங்களையும் சேர்த்து கொண்டுடுங்க, அதாவது பெண்கள் எங்களையும் சேர்த்து கொண்டுடுங்க, எங்களை மட்டும் ஏன் விட்டு வைக்கிறீங்க அப்படின்னு கதறி கேட்டிருக்கிறாங்க. நாங்கள் உங்களுக்கு என்ன பண்ணோம், உங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமே இல்லை, அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு ஏன் இந்த இவ்வளோ பெரிய கொடூரத்தை நடத்துனீங்க அப்படின்னு அவங்க அழுது கேட்ட பொழுது, இதை போய் உங்க பிரதமர்கிட்ட சொல்லுங்க, நாங்க இப்படி பண்ணிட்டோம், உங்க ஆண்களை வந்து நாங்க சுட்டு கொண்டிருக்கிறோம், இந்த தகவலை கொண்டு போய் பிரதமர் நரேந்திர மோடி கிட்ட சொல்லுங்க அப்படின்றத சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடியவங்களெல்லாம் மிரட்டிட்டு, பெண்களை நாங்க கொல்ல மாட்டோம், இதை வந்து உங்களை விட்டுட்டு போறது, இந்த இன்ஃபர்மேஷனை கொண்டு போய் நீங்க உங்களோட ஹையர் அத்தாரிட்டிஸ் கிட்ட உங்க இந்தியர்கள்ட்ட போய் சொல்லணும் அப்படின்றதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருந்தவங்களெல்லாம் வீடியோ எடுத்துட்டும் போயிருக்காங்க அப்படின்ற மாதிரியான தகவல்கள்லாம் சொல்லப்படுது. அங்கிருந்து அவங்க தப்பிச்சு போயிருக்கிறாங்க.